கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J.G.SHILOH channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஏசாயா அதிகாரம் 42 வசனம் 16. இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையும் ஆக்குவேன். நம் வாழ்வில் இருளாய் தோன்றுகின்ற பாதைகளிலும் கோணலான வழிகளிலும் கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதமே இல்லையா? எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் தோல்வியா முடியுதா என்று கவலையோடு இருக்கிறீங்களா? இந்த நேரத்தில் கர்த்தரை நோக்கி பாருங்க. அவர் மாத்திரம் இருளை வெளிச்சமாக்கி கோணலானவை செம்மைப்படுத்துவார். எந்த சூழ்நிலையிலும் நம்மை சரிப்படுத்தி நேர்வழியாய் நடத்துகிற கர்த்தரை சார்ந்திருந்தால் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. மலைகளெல்லாம் வழிகளாக்குவார், நம் பாதையெல்லாம் செவ்வையாக்குவார். மலைகளெல்லாம் வழிகளாக்குவார், நம் பாதையெல்லாம் செவ்வையாக்குவார். கலங்காதே, திகையாதே, நிச்சயமாகவே முடிவு உண்டு. கலங்காதே, திகையாதே, நிச்சயமாகவே முடிவு உண்டு. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.